எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மட்டனை வச்சு ஒரு குழம்பு ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஒன் பாட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மட்டன் குழம்பு செய்கிறதுக்காகங்க அரை கிலோ எலும்பு கறியோடு இருக்க மட்டன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நான் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிட்டுங்க. இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நமக்கு மட்டன் நல்லா வெந்து வரணும். அதுக்குள்ளே நம்ம இந்த மட்டன் குழம்புக்கு தேவையான மசாலாவை வந்து ஃப்ரை பண்ணி அரைச்சி ரெடி பண்ணிக்கலாங்க. மட்டன் மசாலா ரெடி பண்ணுறதுக்காகங்க அடுப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 மீடியம் சைஸு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஜாவித்ரி 1 சேர்த்துருக்கேங்க. இது கூடவே 2லேருந்து 3 ஏலக்காய், கிராம்பு 6 கிராம்பு சேர்த்துருக்கேங்க. அதே போல் சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஜீரகம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமாங்க நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயங்க, 10 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதைகள். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்க போகிறோங்க. இங்கே உங்களுக்கு கொத்தமல்லி வந்து அதிகமாக வேணும்னா 1.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே 5லேருந்து 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையுமே ஆயிலில் வந்து நம்ம நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த ப்ராசஸ் எல்லாமே நம்ம சிம்மில் வச்சு தான் பண்ணணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த ஸ்பைசஸ்ஸு, வெங்காயம் எல்லாம் கரிஞ்சிடாமல் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி வருங்க. பாருங்கள், இது மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மசாலாவெல்லாம் தனியாக நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை வந்து மிக்சிக்கு மாற்றினதுக்கப்புறமா அதே கடாயிலங்க ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமாங்க இதில் மசாலா பொருட்கள்லாம் போட்டு ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த அரைச்ச விழுது சேர்த்து குழம்பு வந்து ரெடி பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த சூடான எண்ணெயிலைங்க ஒரே ஒரு பிரியாணி இலையை வந்து இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்குங்க. இந்த பிரியாணி இலை நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமாங்க அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இந்த மட்டன் குழம்பு நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குங்க. சோம்பையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமாங்க சின்ன வெங்காயத்தை வந்து நான் 1ஆ 2ஆ அரிஞ்சு வச்சுருக்கேன். அது வந்து அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிங்க. சின்ன வெங்காயம் போட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறமாங்க நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி வந்து நறுக்கி எடுத்திருக்கேன். கப்போட அளவில் சொல்லணும்னா அரை கப் அளவுக்கு வந்து வந்திருக்குங்க. இந்த தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. நீங்கள் நல்லா வதக்கிக்கிங்க. நம்ம போட்டிருக்க தக்காளி நல்லா வதங்கி வரணும். நமக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமாங்க 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. இது கூடவே நம்ம காரத்துக்காக அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம மசாலாவில் மிளகா மிளகு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால இங்கே வந்து பார்த்து சேர்த்துக்கணுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமாங்க கிட்டத்தட்ட 5 விசில் விட்டு இந்த மட்டனை வந்து வேக வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து அந்த தண்ணியோடு வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுங்க நல்லா கொதிக்க விடுங்க. இது மாதிரி நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமாங்க நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த மட்டன் மசாலா பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதையும் வந்து இந்த மட்டனோடு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இந்த மிக்சியில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. அந்த மசாலா தண்ணியையும் வந்து இந்த மட்டனோடு சேர்த்துட்டுங்க நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மட்டன் வந்து மசாலாவில் நல்லா வந்து கொதிச்சு வரணுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில்ங்க இந்த மட்டன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கணும். கொஞ்சமாக நம்ம உப்பு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த மட்டன் குழம்பை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம தக்காளி வந்து வதக்கும் பொழுது உப்பு சேர்த்துருந்தோம், அதனால் உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கணுங்க. கிட்டத்தட்ட நமக்கு 10லேருந்து 15 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் இந்த மட்டன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். இது மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறமாங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகள், அதே மாதிரி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள், இது ரெண்டையும் வந்து இந்த மட்டன் குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் போட்டதுக்கப்புறமாங்க திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மட்டன் குழம்பை வந்து நல்லா கொதிக்க வைங்க. அவ்வளோதாங்க. இது மாதிரி கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா அருமையான மட்டன் குழம்பு வந்து நமக்கு ரெடி. இந்த மட்டன் குழம்பு சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்தி, பூரின்னு எல்லா விதமான ரெசிபிஸோடையும் நமக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சுலபமாக மசாலா அரைச்சி வைக்கிறதுனால நமக்கு இந்த குழம்பு வைக்கிற சிரமமே தெரியாதுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு ரெசிபி. நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை இந்த மட்டன் குழம்பு ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சுவை பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த மட்டன் குழம்பு ரெசிபி பிடித்திருந்தால் cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வணக்கங்க.